வணக்கம். உங்களுடன் இணைந்திருக்கும் நான் உங்கள் nilogee. உணர்வுகள் என்பது எமது நரம்பு மண்டலத்தோடு தொடர்புடையன. அவை எம் நரம்பு மண்டலத்தை பாதித்துவிடும். எனவே எந்த உணர்வுகளுக்கும் நாம் அடிமைப்பட்டு விடக்கூடாது. உணர்வுகள் எம்மை தொற்றிக்கொள்கின்றன. இல்லை இல்லை, தொற்றிக்கொள்ளவில்லை, பற்றிக் கொள்கின்றன. தொற்றிக்கொள்ளும் உணர்வுகள் பின்னர் பற்றிக்கொள்ள ஆரம்பித்து விடுகின்றது. எனவே நாம் ஒரு இறுதிச் சடங்கிற்கு சென்றிருந்தோம் என்றால் அங்குள்ளவர்களின் சோகம் எம்முள் வந்து விடுகிறதல்லவா? அதே போல நாம் மகிழ்ச்சியான ஒரு இடத்திற்கு, ஒரு திருமண விழாவிற்கு செல்லும் பொழுது எம்முடைய உணர்வுகள் மகிழ்வாக காணப்படும். எனவேதான் நான் சொல்கிறேன், உணர்வுகள் தொற்றிக்கொள்வது மட்டுமல்ல, பற்றி கொள்கிறது. எனவே நாம் எப்பொழுதும் மகிழ்வுடன் இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். எம்முடன் கூட இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்போமே. நன்றி. அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee.